அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வந்து பீட்ரூட் குளியல் போட்டிருக்கோம். எங்கள் டீம் எல்லாருக்கும் போதுமான அளவு பீட்ரூட் இருந்தது. ப நாங்கள் நல்லா குளித்தோம், என்ஜாய் பண்ணோம். அது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ பல சோப்புகளை போட்டு குளிச்சிருக்கோம். ஆனால் அப்போல்லாம் கிடைக்காத சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி இன்று எங்களுக்கு கிடைச்சிருக்கு. எங்கள் டீம்மேட்ஸ் எல்லாருக்கும் அனுபவித்தோம், பார்த்தோம், பிடிச்சிருந்தது. மற்ற குளியலும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் தனியாக இருந்தோம், பீட்ரூட் மட்டும். இப்போ பாருங்கள், எல்லாரும் செக்கச்சவேர்னு இருக்காங்க பாருங்க. நிஜமா நல்லா இருக்கு. ரொம்ப உச்சி முதல் பாதம் வரை அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டுக்காரரை பாருங்க, பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் இருந்தால் தெரியலையா? இவ்வளோ நாள் பார்க்கவே மாட்டார், என் பக்கமே திரும்பாதவர் இன்னைக்கு பார்க்குறாரு. இதுக்கெல்லாம் தென்றல் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். நான் சும்மா ஒரு இது காமெடிக்காக சொன்னேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த ஆ ஆமாம் சார், ஆமாம், உங்களுக்கு தெரியாதுல்ல சார்? இல்லை சார், இல்லை, அவர் பார்க்க மாட்டார் சார். இன்னைக்கு பாருங்க, அங்கே பாருங்க, மெய் மறந்து பார்த்துட்டு இருக்காரு. இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த குளியலை நாங்கள் குளிப்பதற்கு, நான் குளிப்பதற்கு இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டதே என்ற ஒரு வருத்தம் என் மனதில் இருந்தாலும், இப்பொழுதாவது இந்த குளியலை குளிப்பதற்கு காலம் கிடைத்துள்ளது. அதற்கு உறுதுணை செய்த எங்கள் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.
வணக்கங்க. நான் என் பேர் சாரதா. ஆக்சுவலாக நான் வந்துட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைமு எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து பச்சை தண்ணியிலே நான் குளிச்சிருக்கேன். அதை கூட நான் வந்துட்டு ஐயாட்ட கேட்கலாம், எனக்கு இன்றைக்கி பச்சை தண்ணியில் குளிக்க வேண்டாம், எப்படி குளிக்கிறது, எனக்கு பயமாக இருக்குது, சளி பிடிச்சிக்கும், எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு நினச்சேன். ஆக்சுவலாக என் வீட்டுக்காரர் நேற்றே சொல்லி விட்டாரு, பாப்பா நீ போய் அங்கே பச்சை தண்ணியில் குளிச்சிடாத, அப்புறம் தலை வலிக்குது அது இதுன்னு ஏதாவது சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை தண்ணியில் குளிச்சிடாத, ஐயாட்ட வந்து நீ பர்மிஷன் கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னார். ஆனால் ஐயா வந்துட்டு அந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் இங்கே இருப்பாங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த ஜென்மம் நானாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு பயந்துட்டு ஐயாட்ட வந்து நான் கேட்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இந்த இயற்கை குளியல் வந்துட்டு நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கேன். அப்புறம் வீட்டில் வந்து என் பையனுக்கு ஆல்ரெடி நான் ட்ரையல் பார்த்துட்டேன். சாரோட வீடியோ பார்த்து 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 அவனுக்கு எல்லாமே காலையில் இப்போ சம்மர் ஆரம்பிச்சதுலேருந்து ஏதாவது ஒரு ஜூஸ் போடுறேன் இல்லைங்களா, அந்த ஜூஸோட வேஸ்ட் எடுத்து அவனுக்கு அப்படியே பாத் பண்ணி விட்ருவேன். அதை தான் நான் டெய்லி அவனுக்கு குளிச்சு விட்டுட்ருக்கேன். அவன் ஃபஸ்ட்டு நல்ல கலராக இருந்தானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் ட கொஞ்சம் கலர் கம்மியானானுங்க. இப்போ இந்த பாத் எடுத்ததுக்கப்புறம் உண்மையாலுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கான், ஆக்டிவாக இருக்கான். நல்லாவே வந்துட்டு அவனுக்கு ஒரு மைண்ட் ரெஃப்ரெஷிங் நல்லா இருக்குது. என்ன சொல்கிறது, அவன் விளையாடுறதுலையும் சரி மற்ற குழந்தைங்கள விட இவன் வந்து கொஞ்சம் ப்ரெஸ்க்காகவே எனக்கு நல்லா தெரியுது. அதுக்கப் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனுக்கு சளி ரொம்ப அடிக்கடி சளி பிடிச்சிட்டே இருந்தது. அதனால் இதை பண்ணணுங்கிறதுக்காகவே போய் சமையல் போய் மொட்டையை எடுத்துகிட்டு வந்து இதை நான் பண்ணி விட்டுட்ருக்கேன். இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன். சளி பிடிக்கல, எதுவுமே பண்ணல. எனக்கு இப்போ பச்சை தண்ணியில் குளிச்சும் கூட ஒரு தும்மல் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த இந்த குளியல் எடுத்துகிட்ருக்கிறப்ப நான் பயந்துட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட கூட சொன்னேன், பவிக்கிட்ட. அவள் வந்து அவள் தான் எல்லாமே எனக்கு தேய்ச்சி விட்டு எல்லாமே பண்ணி விட்டா. அதனால் நான் பவித்ராவுக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேங்க. ஐயா வந்து என்ன இந்த குளியலை வந்து பயப்படாமல் எடுத்துக்கிட்டதுக்கு ஐயா தான் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லணும். ஸோ ஐயாவுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேங்க. நன்றிங்க ஐயா.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மலர்விழி, நான் பொள்ளாச்சியிலேருந்து வர்றேன். எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, தென்றல் ஐயாவோடது யூடியூப் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் கொஞ்ச நாளாக. அப்போ பார்க்கும்போது இருந்த நாங்கள் வந்து பிரம்மகுமாரிகள் தியான கிளாஸ் அந்த அமைப்பு மூலிமா நாங்கள் இருந்துகிட்ருக்குறோம். ஆறு வருஷத்துக்கு பக்கம் ஆச்சுங்க. என்னென்னா சிவன் தான் ஆத்மான்னு புரிஞ்சு நம்ம பரமாத்மாவை நினைவு பண்ணுறது அதுதான். அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறு வருஷமாக நாங்கள் இருக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு இது வந்து நம்ம வித்தியாசமாக, ஏன்னா அது வந்து வெளியில் போய் நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஏன்னா பிரம்மகுமாரிகள் அமைப்பு வந்து அந்த சாப்பாட்டில் வந்து அவங்களுடைய தாக்கம் வந்துடும். ஆமாங்க. அதுக்காக வந்து ஏன்னா இறைவனுடைய நினைவில் செஞ்சு சமையல் பண்ணுவோம். அப்போ அதனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வெளியில் போய் கல்யாண வீட்டுக்கோ அல்லது ஃபங்க்ஷன் எந்த வீட்டுக்கு போனாலும் சாப்பிட மாட்டோம். அப்போ போகும்போது என்ன சொல்லிட்டு போவோம், சரி போயிட்டு அவங்க நம்ம போகணும், அதுக்காக போயிட்டு வந்துடுவோம். எல்லாம் கேட்பாங்க. சில பேர் வந்து எங்கள் வீட்டில் அவரும் இருக்கிறாருங்க, நாங்கள் வீட்டில் ஃபேமிலியே எல்லாருமே. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்க, இவங்களுக்கு என்ன ரெண்டு காய்கறி கொடுத்தா போதும். ஏன்னா நான் கொஞ்ச நாளாக டயட் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். எனக்கு காலையிலையும் மத்தியானம் மட்டும் சாப்பாடுங்க சார், ஈவினிங் வந்து ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கொஞ்ச நாள் எடுக்கும்போது அந்த மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க, சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ வேற எங்காவது நம்ம ஏதோ ஒரு கோயிலுக்கோ அல்லது வேறு எங்கே போகிறதுனால கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஏன்னா நம்மளே செஞ்சு கொண்டு போகிறதுனால அந்த மாதிரி போயிட்டு இருந்தோம். இப்போ காய்கறி சாப்பிட்றதுனால உடனே அப்படி சொல்லிடுவாங்க, என்ன உனக்கு ரெண்டு காய்கறி இருந்தால் போதும், அதை சாப்பிட்டீங்கன்னா முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு வந்துடுவோம், சிரிச்சுட்டு வந்துடுவோம். அப்போ அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது இப்போ இப்போ நல்லா இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரோட டயட் எடுக்கிறதுனால நம்ம காய்கறி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஏன்னா சமையல் சாப்பிட்டதே வேணும் இல்லை, அவங்க வீட்டிலே இருந்தால் கூட வாங்கியும் கூட நம்ம காய்கறி கட் பண்ணி அதுக்கு என்ன போடணும், இப்போ தான் நம்ம சாப்பிட்றோமே அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அவருக்கு எனக்கும் அந்த மாதிரி இருக்குது. வெளியில் போனால் சாப்பிடணும், அவங்க கொடுக்கறத சாப்பிடணும் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி குடித்தா கூட பரமாத்மாட்ட சக்தி வாங்கிட்டு அந்த தண்ணியில் வந்து பவர். ஏன்னா வெளியில் எ எங்கெங்கேயோ இருந்து நம்ம ஒரு சாப்பாடே சாப்பிட்றோம். வெளியிலேருந்து வந்து எத்தனை பேர் கைப்பட்டு தான் நமக்கு அரிசி கிடைக்குது, காய்கறி கிடைக்குது. அப்போ அதில் வந்து அவங்களுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பணத்தினுடைய மோட்டிவேஷனாகவே சில பேர் வந்து வியாபாரம் பண்ணுவாங்க, சில பேர் நல்ல இதில் இருப்பாங்க. அப்போ எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இறைவனுடைய நினைவில் ஒரு செகண்ட் அந்த சக்தி கொடுத்துட்டு நம்ம சாப்பிடும்போது அது தூய்மையாக இருந்து நமக்கு எந்த கெடுதலும் வராது. எல்லா லேடிஸ்க்குமே நான் சொல்கிறேன், சாப்பாடு செய்யும்போது வந்து இறைவனுடைய நினைவில் சாப்பாடு செய்யுங்க. ஏன்னா அது குடும்பத்துக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, நம்ம வீட்டில் யார் வந்து சாப்பிட்டாலும் நல்லது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு மெசேஜ் நான் சொல்கிறேன், எல்லாருமே அது வந்து ஃபாலோ பண்ணலாம். அப்போ இறைவனுடைய ஒரு செகண்ட் நினச்சா போதும், நம்ம ஒரு என்ன செய்யறோமோ அதில் பரமாத்மாவோட சக்தி அதில் இருக்குது, சிவனுடைய சக்தி அதில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இதை சாப்பிடும்போது எங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்கும் ஆரோக்கியமாக மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினைவு பண்ணி நம்ம சாப்பிடும்போது கட்டாயம் அதில் வந்து சுவையும் டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி அவங்க யார் யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஏன்னா நெகட்டிவ் தாட் எல்லாமே போயிடும், பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம குளிக்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து குளிச்சும்போது இயற்கை குளியல் வந்து இன்றைக்கி தான் குளித்தேன். சாப்பாடு வேணால் எல்லாமே எடுத்துருக்குறோம், காய்கறி இந்த மாதிரி அவல் இப்படி இதாக சாப்பிட்டுட்டு இருப்பேன். காலையில் காய்கறி, ஈவினிங் வந்து ஃப்ரூட்ஸு கூட அவல் இந்த மாதிரி சாப்பிட்டு, மதியானம் மட்டும் சாப்பாடு எப்பவும் போல் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு நேரம் ரெண்டு நேரம் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நல்லா தான் இருக்குது. ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் புதுசாக எதுவுமே தெரியல, டேஸ்ட்டாக இருக்குது. யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட நான் கொடுத்துறது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க. அவங்க வரும்போது இப்படி காய்கறின்னு சொன்னால் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு கொஞ்சம் ஸ்பூன் போட்டு கொடுத்து நல்லா இருக்குதே அப்படிங்க. அதில் எத்தனை வகை நம்ம சேர்த்திருக்கிறோம் ஒவ்வொன்றிலையுமே, லெமன்லேருந்து குருமிளகு சீரகத்துன்னு என்னென்ன நம்ம போடணுமோ எல்லாமே டேஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். அப்போ நல்லா இருக்குது அப்படி கடலை முத்து இப்படியெல்லாம் போட்டு கொடுத்துருக்கேன். அப்போ நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓ நாங்களும் கூடி ஃபாலோ பண்ணி, ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு வித்தியாசமாக எல்லாத்துக்கும் சொல்லணும். ஏன்னா நல்லது தான் நம்ம சொல்ல போகிறோம், கெட்டது சொல்ல போகிறதில்ல. அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லா இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி குளிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபேஸுக்கு எப்பவுமே போடுவோம் எல்லாருமே, லேடிஸுக்கு எல்லாருமே எதேதோ போட்டு போட்டு ஃபேஸுக்கு மட்டும் கழுவுவோம் எங்கே போகிறதுனால. ஆனால் உடம்பு ஃபுல்லாக குளிக்கிறதுங்கிறது நம்ம இன்றைக்கி தான் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் வீட்டில் செஞ்சதில்லை. இன்றைக்கி வந்து ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம பீட்ரூட்டு தான் எங்கள் டீமுக்கு கிடச்சிது. அப்போ தலையெல்லாம் சாஃப்டாக இருக்குது. அப்போ குளிச்சுட்டு வரும்போது என்ன சொல்கிறது, கண்ணு வந்து அப்படியே குளிர்ச்சி. இன்றைக்கி நேற்றுக்கு இவங்களெல்லாம் பார்த்ததுக்கு இன்றைக்கி பார்க்கறதுக்கு பயங்கர பியூட்டியாக இருக்கிறாங்க. அப்படியே சுறுசுறுப்பாக தெரியுது பார்க்கும்போதே, சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, அந்த புத்துணர்ச்சி அப்படியே உணர முடியுது. என்னமோ புதுசாக பிளட் வந்த மாதிரி தோணுது. ஒரு நாள்லேயே எப்படின்னா, அப்போ இதே நிறைய நாள் நம்ம எடுக்கும்போது எப்படி இருக்குது? கண்டிப்பாக எடுத்தவங்க விட மாட்டாங்க. என்ன ஒரு அரை மணி நேரம் இருக்கணுங்கிறத, ஏன்னா போனால் டக்குன்னு போய் சோப் போட்டு குளிச்சுட்டு வந்துடுவோம். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணணுமே அப்படிங்கிறத கொஞ்சம் நமக்கு இதாக இருக்குது. ஆனால் வந்து இது பரவாயில்ல, போக போக நம்ம பழகிக்குவோம். ஆனால் இவ்வளோ நாள் இவ்வளோ கெமிக்கல் சோப்பை போட்டு குளிச்சோமே அப்படின்னு நினைக்கும் போது இப்போ கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கெமிக்கல் நம்ம போட்டுட்டு இருந்திருக்கோம். அதே மாதிரி சாப்பிட்றதும் அப்படி தான் சாப்பிட்ருக்கோம். ஏன்னா காய்கறி எடுத்துக்கலாம் பரவாயில்ல, நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேங்க சார். நம்ம பச்சை காய்கறி எடுத்துக்கிறோம். அதில் வந்து ஒரு பெருசாக ஒரு டப்பு மாதிரி எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு நல்லா கலக்கி வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி நல்ல தண்ணியில் இருக்க கலக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கெமிக்கல் கட்டாயம் அடிச்சு தான் இருப்பாங்க. அதுக்கு நமக்கு தெரிஞ்சது ஒன்று, அது வந்து செய்யலாம், அது ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். ரொம்ப நல்லா இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்து ஃபீல் பண்ணுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தேன்மொழி. நான் யூடியூப்பில் சார் பார்த்து இருபது நாளாக அந்த குளியலை குளிச்சுட்ருக்கேன். என் ஸ்கின்ல நிறையா சோரியாசிஸ் இருந்தது. இந்த இருபது நாள் குளியலில் எனக்கு பாதி போயிடுச்சு. ஆனால் ஸ்கின் ரொம்ப இப்போ எனக்கு இது நான் அனுபவப்பட்டு சொல்கிறேன். என் ஸ்கின் முன்னாடி ரொம்ப ட்ரையாக அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யார் கூடயாவது பஸ்ஸில் போனேன்னா பக்கத்தில் உட்காரத்துக்கு கஷ்டமாக இருக்கும், அப்படி இருந்தது. ஆனால் இப்போ எனக்கு பாதி போயிட்டனால நான் ரொம்ப ஐயாவுக்கு தான் நான் நன்றி சொல்லிவிட்டு அதுக்காகவே இந்த கிளாஸ்க்கு வந்திருக்கேன். எனக்கு வீட்டில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ நாலு நாள் முன்னாடி தான் எங்கள் மச்சாண்டார் இறந்து போயிட்டார். அதெல்லாம் எங்கள் வீட்டில் நிறையா இருக்குது. எல்லாத்தையும் விட்டுட்டு இதுக்கு வரணுன்ட்டு எங்கள் வீட்டாரை கூட்டிகிட்டு இங்கே வந்திருக்கிறேன் நான். ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபஸ்ட்டு ஜவஹர் அண்ணனுக்கு வணக்கம். ஏன்னா அவர் அவர் தான் என்னை பிடிச்சி இழுத்துட்டு வந்தவர். அதுக்கு இன்னொரு காரணம் என் ஒய்ஃபு. என்னோடய நம்பர் கூப்பிட மாட்டாங்க, அவர் நம்பர் கூப்பிட்டு அவன் அங்கே தான் இருக்கிறானா அப்படின்னு கேட்குற மாதிரி செக்கிங் பண்ணிக்கிறது. ஏன்னா காலையில் மூணு மணிக்கு நம்ம டே ஸ்டார்ட் ஆகும், நைட்டு பத்து மணி முடியும். ஏன்னா எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பதினேழு பதினெட்டு மணி நேரம் ஒவ்வொரு நாள் வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இதே வடவள்ளி ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டி தான் என்னோடய கேரியரை ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்கூலில் நான் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டு. டீச்சர் உள்ளே வரும்போது போடா வழியன்ட்டு உள்ளே வருவாங்க. ஸோ கொஞ்ச நாள் வெளியே நின்றுன்னு பார்த்துட்டு அப்படியே காம்பவுண்டு, சின்மயா ஸ்கூலுங்க, காம்பவுண்ட் எட்டி குதிச்சு அப்படியே சினிமா தேட்டருக்கு போயிடுறது, அங்கே போயிடுறது, இங்கே போயிடுறது. ஸோ அப்படியே போயிட்டு இருந்து சரி அதுக்கெல்லாம் செலவு காசு வேணும்னு எங்கள் அப்பா வாத்தியார் உங்களை மாதிரி தான் பத்து பைசா தரமாட்டார். இன்னைக்கு வரைக்கும் கொடுத்தில்ல, இன்னைக்கு வரைக்கும் கொடுத்தில்ல அவர். ஸோ நமக்கு பொழைக்கிறதுக்கு வழி வேணுமே. சார் நேற்று சொன்ன மாதிரி ஒரு வெறி, பதினேழு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் வேலை. இன்றைக்கி வேறு மாதிரி நிலமையில இருக்கோம். முதல்ல வந்து ஒரு நூறுரூவாய்க்கு கூட வழி இல்லாமல் இருந்தவங்க இன்றைக்கி வேறு மாதிரி நிலமையில இருக்கோம். அதை இன்றைக்குமே வந்து இப்போ அண்ணன் சொல்லலைன்னா இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு கண்டினியூஸாக ஒரு மூணு நாளுங்கிற செஷனெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா நான் வந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளேயே க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஃபோன் கால் அட்டன் பண்ணுறவன். நம்ம பிஸ்னஸ் அந்த மாதிரி. ஸோ இதில் இங்கே வந்ததில் என்னென்னா எல்லாத்துக்கூடயும் ஒரு ரொம்ப சந்தோஷமாக பழக முடியுது. நான் எங்கள் ஆஃபீஸ்லேயும் இதே மாதிரி தான் இருப்போங்க. ஆனால் இது வந்து யாருன்னே தெரியாமல் திடீர்னு வந்த முதல் நாள்லேயே எல்லாத்துக்கூடயும் அவ்வளோ நல்லா சௌகரியமாக பழகிட்டு அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் like you are offering your love. அதை வந்து நாம் எப்படி சொல்லிக்கலாம்னா, அது வந்து ஒரு தம்பிங்கிற மாதிரி ஒரு பாசம், ஒரு என்னன்னே புரியல, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்க. இப்போ எங்கள் டீமில் பார்த்தீங்கன்னா அவங்க ஏழு பேர் சேர்ந்தோம். நேற்றுக்கு ஃபஸ்ட்டு அந்த கேமில் தான் ஸ்டார்ட் ஆச்சு எங்கள் டீமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்ஃபியரில் மேபி நான் இல்லாமல் இருந்திருந்திருக்கலாம். இது எனக்கு மேபி ஒரு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கலாம். ஜவஹரன் எல்லாம் இந்த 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 அவருடைய கலரு, அவருடைய பல சோப்புகளை போட்டு குளிச்சிருக்கிறேங்கிறாருங்க. சிங்கப்பூர், மலேசியா, எங்கெங்கேயோ. என் சம்சாரம் ஒழுங்காக போய் குளிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சுட்ருக்குற அப்படிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லைக் we will definitely அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து கட்டாயமாக நான் பண்ணுவோங்கிறது நேற்று நானும் ஜவஹரன் எல்லாம் முடிவு பண்ணிட்டோம். கிறிஸ்டோஃபர் அண்ணாவும் நேற்று நாங்கள் முடிவு பண்ண மூணு பேர் கட்டாயமாக வந்து எங்கள் வீட்டு மொட்டை மாடிகளை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த குளியல்களுக்கு அப்படின்னு சொல்லி முடிவு. இல்லைங்க, நான் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தவன் தாங்க. ஒரு ஆட்டோ டிரைவர் அப்படின்னா பீடி குடிக்காதவன் இருக்க மாட்டான், தனி ஓடாதவன் இருக்க மாட்டான். ஸோ அதெல்லாம் பண்ணது தாங்க. அடுத்த இன்னொரு மூணு இல்லைங்க, நான் பண்ணியிருக்கேன். அது இன்னொரு பெருமையாக இருக்குங்கம்மா, பெருமையாக இருக்குங்க. இல்லைங்க, அதாங்க நான் வந்து இன்னும் அடுத்த ஒரு மூணு நாலு தலைமுறைக்கு சேர்ந்த அளவுக்கெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ பியூரிஃபை பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு அஞ்சு வருஷமாக திடீர்னு ஓவர் நைட்டில் விட்டுட்டேங்க எல்லாத்தையும். அது மெயினாக என்னோட பையன் பெருசாகி வந்துட்டுருக்கிறான். ஆனால் நம்மளை விட பெரிய குடிகாரன் ஆயிடக்கூடாது இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நான் நிறுத்திட்டேன். ஸோ இது வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது உங்களை எல்லாத்தையும் சந்திச்சதில், இந்த மாதிரி ஒரு நட்புறவு உண்டானதில். அதுவும் இந்த குரூப் வந்து எக்ஸைட்டிங்காக இருக்குது. எல்லாருமே இந்த குரூப்பில் இருக்க போகிறோம். அடுத்த ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி எயிட் டேஸில் நம்ம எல்லோரும் நம்மளோட எக்ஸ்பீரியன்சஸை ஷேர் பண்ண போகிறோம். அதுவும் போக சார் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் கைட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேங்க. ஒரு எப்படி சொல்கிறது, it's like a flying in the air மாதிரி இருக்குது ஒரு feeling. So thank you so much எல்லாத்துக்கும். Thank you so much.